Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தம்பிக்கு வந்து ரெண்டாவது பேபிக்கு புண்ணியதான ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். அந்த நாள் வந்து புண்ணியதான ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே வந்து தம்பி வந்து Foreign கிளம்புறாங்க. அதாவது Trichy ஏர்போர்ட்டுக்கு வந்து போகணும். அதுக்கு வந்து வேறு யாரும் வரல, ஏன்னா எல்லாம் கை குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கிறதுனால நானும் தம்பி அப்பா மூணு பேர் மட்டும் வந்து நான் தம்பியை போய் Send off பண்ணிட்டு வந்தோம். இப்போ அவங்க கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வா வா வா
இங்க வா, கீழே நான் போன போறீங்களா?
வா மேகா.
என்னது வாயில இதெல்லாம் பார்க்கலாம். ஓகே ஓகே ஓகே. மேகா அங்கடியா
அள்ளி அள்ளி கொட்டாத.
நான் வரும்போது மனஜாட்ட ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
சரி சரி சரி
எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வர சொல்கிறேன். சரி சரி ஓகே.
சரி சரி வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
மம்மி எல்லாம் இருக்கு, மம்மி இங்கே தான் இருக்கா? ஓகே. ம் டாடி கும்பிடுது.
சரி மாமாக்கு எல்லாம் முத்தா கொடுங்க வா.
Saudi போயிட்டு வந்துடுறேன். எனக்கு லாஸ்ட்டாக முக்கிற கொடுத்துருடா, போடா போதும், பாய்.
ஏ விட்றா, எத்தனை வாட்டி
One thousand five hundred.
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
எனக்கு ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
இந்த வச்சிருங்க, வந்து தரேன். பின்னாடி டிக்கி ஏன் ஓப்பன்ல இருக்கு? மாடுடா. பாய் சொல்லு மாமாக்கெல்லாம். பாய் சொல்லுங்க.
இதையும் எங்க வைக்கிறியாடா?
நான் நான் வர்றப்ப ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்.
அவரே எடுத்ததுக்கு அப்புறம் கூப்பிட்டார் சார், எனக்கு தெரியாது. நான்
பையனுக்கு அடிச்சோன்னு நீ பே பண்ணிடுறேன். லக்கேஜ் கூட போயிட்டு திருப்பி போட்டு விடுங்க, பரவாயில்ல. இதே போட்டு நல்லா அடிச்சு டிரான்சிட் போடுறது இதெல்லாம்
ம்.
வெறும் ஒரு கிலோவுக்கு உள்ள சாமான் கொஞ்சம் லக்கேஜை தான் கட்டிட்டு போனாங்க. ஆனால் வேணாம், நான் பிரிச்சுட்டு அங்கே கரெக்டாக இருபத்தொம்பது கிலோ முப்ப ஒம்பதரை கிலோ இருந்துச்சு. முப்பது கிலோ வந்துட்டு போட்டேன். இங்கே வந்தோன்னா எக்ஸஸ் ஆகி போச்சு கிராஸ்.
அங்கேயும் இருபத்தொம்போது தான் வச்சுருந்தாரு. நான் ஒரு கிலோ வச்சு முப்பது ஆக்கிட்டேன்.
ம் கீழே விழுந்துருக்கு.
இல்லை சார், ஃபஸ்ட்டு எக்ஸஸாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க.
ஆ,
எங்கே சார் எங்கே ஒட்டி
ஒட்டி விட்டு இது பண்ணுங்க.
அதுதான் சார், உங்களுக்கு தான் தெரியும். விடு, நான் எடுத்து எடுத்துட்டேன்.
வேறு இது போடுறியா?
ம் சரி. ம் சரிடா. ம் சரி.
நீ போடி முடிச்ச பிறகு என்ன கூப்பிடு.
அங்கே போகக்கூடாதுப்பா.
அப்படி போக கூடாதா? சரி, அவர் முடியல அதான் வா.
ம்.
பா பா இங்கிட்டு போய் பார்க்கலாமா? இங்கிட்டு போகலாமான்னு போகலாமா? போய் பாரு.
ஆ சரி சரி சரி.
எப்பா எப்பா நீ போகக்கூடாது அங்கிட்டு. இந்தப்பா.